ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to village kutties. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிரண்டை துவையல். நம்ம வீடியோவில் ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரண்டை குழம்பு எப்படி வைக்கிறேன்ட்டு வீடியோ பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பிரண்டை துவையல் வாங்க எப்படி வைக்கிறான்ட்டு பார்க்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் ஊற்றியாச்சு. ஆயில் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா உளுந்து, உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோ. லைட்டாக நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிச்சு. பெருங்காயத்தூள் லைட்டாக சேர்த்துக்குவோம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா பிரண்டை பிரண்டை நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்துக்கணும். பார்த்தா அரிக்காது, இல்லைன்னா அரிக்கும், அந்த நார் நாராக வரும். அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கிடணும். பாருங்கள், எண்ணெயில் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. கலர் மாறணும், இப்படி கலர் நிறம் மாறுது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும், அப்போ அரிக்காது. இது கூடவே வரமிளகாய் எடுத்திருக்கோம். நமக்கு உரைப்பு வேணுங்கிற அளவு நல்லா சேர்த்துக்கலாம். சில மிளகா உரைக்காது, நிறையா சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா இதையும் கிண்டிவிட்டு ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கணும். அது கூடவே வெங்காயம் சே வெட்டி வச்சுருக்கோம். தக்காளி நாலு தக்காளி, வெள்ளைப்பூடு பல் அஞ்சாறு எடுத்துக்கிட்டு நல்லா வதக்கிவிடலாம். வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெட்டி வச்ச வெங்காயத்தை நல்லா போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா எண்ணெயில் வேகட்டும் வெங்காயமும், தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கலர் நிறம் மாறணும். அது கூடவே வெள்ளைப்பூடு பாருங்கள், வெங்காயம் கலர் நல்லா மாறிடுச்சு, பொன்னிறத்துக்கு வந்துடுச்சு. அது கூட கறி லீஃப் சேர்த்துக்குவோம், கறிவேப்பிலை.
நல்லா வதங்கிடுச்சு எல்லாம். அது கூட அரைக்கி வச்ச நாலு தக்காளியை சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதக்கிட்டுக்குவோம். பச்சை வாடை போக இப்படி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். உப்பு ரெண்டு சேர்த்துக்குவோம். அது கூட அதிகமாக போனால் உப்பு சாப்பிட முடியாது, அதனால் லைட்டாக போட்டுக்கிட்டு அப்புறம் பத்தலைன்னா பார்த்து போட்டுக்கலாம். அது கூட புளி லைட்டாக கடுகு சைஸ் புளி எடுத்துக்குவோம். இது போட்டுக்கிட்டா நல்லாயிருக்கும். நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட தனியாத்தூள், மிளகாய்த்தூள் அது கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்குவோம். நல்லா டேஸ்ட் இருக்கும். டேஸ்ட்டுக்காக லைட்டாக சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டிட்டு நல்லா வாடை போக நல்லா கிண்டிட்டுவோம். மிளகாய்த்தூள் வாடை இல்லாமல் நல்லா கிண்டிக்கலாம். இந்த மாதிரி பிரண்டை துவையல் வாரத்தில் ஒரு நாள் பிள்ளை குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்தோம்னா நல்லா பசிக்கு நல்லா சாப்பிடுங்க. குழந்தை வெயிட் இல்லாமல் இருக்கா, இதை நல்லா வச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுங்க. இட்லிக்கு தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். அது கூட தேங்காய் லைட்டாக தேங்காய் துருவி வச்சுருந்தோம் லைட்டாக சேர்த்துக்கலாம். இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக தேங்காய் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நீ அரைச்சி இட்லி சட்னி இட்லி தோசைக்கு வச்சு கொடுத்தா அந்த துவையலை வச்சு நல்லா சாப்பிடுங்க குழந்தைங்க. நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watch my channel.